நீ கும்பிடு. சொல்லு மாரியம்மா. சொல்லு சாமி மாரியம்மா. சஸ்மிதா பாருங்க, நின்ன இடத்துல பக்தி வந்து உளுந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. சுத்து மாரியம்மா, சுத்து மாரியம்மான்னு சொல்லிட்டு அப்பதான் காப்பாத்தும். ஆ ஆ ஆ மாரியம்மா காப்பாத்து. ஆ அச்சோ வாடி சாமி, உளுந்து கும்பிடுங்க. அப்பா அச்சோ. சரி சாமி, சரி சாமி. ஏ குட்டி தங்கம். ம் மட்டையெல்லாம் என்ன பண்ண? இப்போ எடுத்து வச்சு, எடுத்து வை. எப்படி எடுத்து வச்ச காட்டு அம்மாட்ட. நான் பார்க்கவே இல்லை. எடுத்து வை. நான் பார்க்கவே இல்லை நீ என்ன பண்ணேன்னு. எப்படி எடுத்து வச்சது பாப்பா? நான் பார்க்கலையே. ஆ எடுத்து வச்ச, எப்படி எடுத்து வச்ச? தங்கம் என்ன பண்ணுறடி? அச்சோ, எல்லாம் தேங்காய் பருப்புலாம் காய வச்சாச்சு. ஆ உடஞ்சி போச்சு. பா அங்கே பா குட்டியா, அப்படி அடுக்கி வைக்கணும்.